இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இந்த சவுண்டை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பேர் தான் நல்லா இருக்கிறாங்க. பாதி பேர் துளைந்து போன ஆடுகளைப் போல ஆயன் எப்போ வருவார், நம்மளை கூட்டிகிட்டு போவார், மகிழ்ச்சியாக இருக்கிற லைஃப் எப்போ கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தோடையே நிறைய பேர் நல்லா இருக்கிறேன்னு கூட சொல்ல முடியாமல் அப்படியே உத்து பார்க்குறீங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? துளைந்து போன ஆடுகள் எப்போது அந்த ஆயனை பார்த்து மகிழ்வித்ததோ, ஆயனோடு இணைந்து கொண்டதோ, அதுபோல் ஒரு சில பேர் மட்டும்தான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் சொல்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்க. ஒரு ஊரில் ஒரு அம்மாவுக்கு 3 ஆண் பிள்ளைகள். அந்த அம்மா எல்லோரையும் மிக நேர்த்தியாக அன்பு செய்து அவர்களுடைய கடமையினை மிக நேர்த்தியாக செய்து அவர்களுக்கு நல்ல உணவு, நல்ல கல்வி, நல்ல இருக்க இருப்பிடம், உடுக்க உடை, இது போன்ற எல்லாவற்றையுமே சமச்சீராக சமமாக அந்த 3 குழந்தைகளையும் பெற்று வளர்த்து வளர்த்து வருகிறார்கள். அப்படி நாட்கள் கடந்து செல்லுகின்ற போது அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த முதல் மகன் ஓரளவுக்கு படிச்சுட்டு வெளியே போகிறாரு, நாகரிகமாகிறாரு. நாகரிகமாகி அம்மா அப்பாவுக்குனே இவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய வே ஆஃப் லைஃப்பை மாற்றிக்கிறார். நிறைய விஷயங்கள்லாம் எதெல்லாம் நல்லது இல்லையோ அதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கிறாரு. வீட்டில் வந்து அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் வாங்குகிற ஊதியத்தில் கொடுக்காம, வீட்டுக்கு ஒழுங்காக பதில் சொல்லாமல், வீட்டோடு இருக்கிற அந்த உறவு முறைகளில் நிறைய நேரங்களில் அவர் கடந்து செல்லக்கூடியவராக இருக்கிறார். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த கிறிஸ்து பிறப்பு வருகிறது. அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு எல்லா மகன்களும், வேலை செய்கின்ற அந்த மகன்களும் அந்த வீட்டிற்கு வருகிறார்கள். ஆனால் வழக்கம் போல் நமது ஃபஸ்ட்டு மகன் எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாச்ச, அவர் லேட்டாக தான் வரார். இந்த 2 மகன்கள் ஏற்கனவே வந்து விட்டார்கள். இந்த 2 மகன்களுமே ஒரு முன்னுதாரணமான மகன்களாக இருக்கிறார்கள். வாங்குகிற ஊதியத்தினிலே குடும்பத்திற்கு நேர்த்தியான ஒரு தொகையை கொடுத்துவிட்டு அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சில தொகையை எடுத்துக்கொள்கிறார்கள். இப்போ போகின்ற போது அந்த அம்மா கிறிஸ்துவ பண்டிகைக்கு, கிறிஸ்துமஸுக்கு எல்லாத்தையுமே அழகாக நேர்த்தியாக பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன பிடிக்குமோ அதுபோல் சமைத்து வைக்கிறார்கள். நைட்டு பூசியம் முடிஞ்சிச்சு, வரல. மறுநாள் நாள் காலையில் வழக்கம் போல் அந்த பெரியவர் வந்து சேர்கிறார். அப்போது அதற்கு முன்பாகவே இந்த 2 குழந்தைகளுக்கும் இந்த 2 மகன்களுக்கும் அம்மா உணவு பரிமாறுகிறார்கள். ஆனால் அவர்கள் எதையோ ஒன்றை இழந்தது போல இருக்கிறார்கள். அப்போது இந்த 2 மகன்களை கேட்கிறார்கள், அம்மா நீங்கள் ஏன் இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கிறீங்க, உங்கள் முகம் வந்து மலர்ச்சியாக இல்லையே, கிறிஸ்மஸுக்கு எப்போவுமே நல்லா ஜாலியாக இருப்போமே அப்படின்னும் போது அவங்க புரிஞ்சுக்கினாங்க, அண்ணன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கின்ற போது, இல்லை இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2 மகன்களுமே சரியான அந்த ரீசன் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மா உங்களுக்கு நாங்கள் எவ்வளோதான் நல்லது பண்ணாலும் பெரிய பையன் மேலே ரொம்ப கொஞ்சம் பாசமாக தான் இருக்கிறீங்க, அவர் வரலன்றதால கொஞ்சம் முகம் வாட்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரிடமே ஒரு கலந்துரையாடி ஒரு மகிழ்ச்சியாக அந்த நாளை கழிக்கிறார்கள். பெரிய மகனும் வந்து லேட்டாக ஜாயின் பண்ணுறாரு. அம்மாவும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார்கள். இது ஏறத்தாழ இந்த ஊதாரி மகனை போன்று இருந்தாலும் கூட இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, இந்த எந்த ஒரு நபர்களுமே தங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக மதிப்பானவர்கள், பெரிய பங்காற்றக்கூடியவர்கள். அதிலும் அம்மாவுடைய பாசம் வந்து எல்லாருமேலேயும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த வழி தவறி போகின்ற, சரியாக இல்லாத, பிழைக்க தெரியாத, ஒரு சில டைமுங்களில் எல்லாவற்றையும் கடந்து செல்கின்ற அந்த பிள்ளையின் மீது எப்பவுமே ஒரு தனி கரிசரணை இருக்கும். அத்தகைய நிகழ்வை தான் நாம் இன்றைய நற்செய்தி நிலை பார்க்கிறோம். நாம் நினைக்கலாம், இந்த 99 ஆடுகள் மிக நன்றாகத்தான் இருக்கிறது, ஏன் இந்த சொற்பமான நம்பரில் இருக்கிற இந்த ஒரு ஆட்டை தேடி அந்த ஆயன் செல்ல வேண்டும் என்று நாம் கேட்கலாம். நிறைய நேரங்களில் இந்த சம்பவமானது நம்முடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். நிறைய நேரங்களில் நமக்கும் இது தெரியும். மிக பெரும்பான்மையாக இருக்கிறத நினச்சி நம்ம பெருமைப்பட்டுக்கிட்டு இந்த சிறுமையாக இருக்கிற நம்பரில் குறைவாக இருக்கிற அதை நம்ம கடந்து செல்லு விடுவோம். ஆனால் இந்த நற்செய்தியில் வருகிற இந்த ஓமையானது புனித அன்சிலமும் ஹெல்ட்ரியும் என்றவாக சொல்லுகிறார்கள் என்றால், இந்த ஆயனுடைய இந்த நிலைமைதான் கடவுளுடைய மனப்பான்மையாகவும், இந்த 99 ஆடுகள் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு ஆயனோடு பயணிக்கின்ற அந்த ஆடுகள் தான் வான தூதர்கள், ஏஞ்சல்ஸ் இப்படிலாம் இருக்கிறவர்களாகவும், இந்த தொலைந்து போன இந்த ஒரு ஆடு தான் இந்த மானிட குலமாக புனித அன்சலம் ஹெல்ரி அவர்கள் சொல்லுகிறார்கள், புனிதர்கள் சொல்லுகிறார்கள். இது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக நேர்த்தியாக அமையக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இந்த சின்னம் சிறிய விஷயங்களில் நம்பர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஏன் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்? ஈவன் அது ரொம்ப ஸ்மால் பார்ட்டு தானே, இதை நினச்சி ஏன் கவலைப்படணும் அப்படின்றவங்களுக்கு சீராக்கி ஞான ஆகமத்தில் 19:1 எடுத்து யாராவது வாசிங்க. சீராக்கி ஞான ஆகமம் 19:1, அதில் ஒரு எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எச்சரிக்கை என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். யாராவது டக்குன்னு எடுத்து வாசிங்க. 1200க்கு மேலே இருக்கும் அந்த பேஜ். சீராக்கின் ஞான ஆகமம். குடிகாரரான தொழிலாளர்கள் செல்வர்களாக முடியாது, சிறியவற்றை புறக்கணிப்போர் சிறிது சிறிதாய் வீழ்ச்சி அடைவர். நம்ம எல்லாருக்குமே மிக நேர்த்தியாகவே தெரியும், குடிக்கிற எல்லாருமே வந்து பணக்காரனாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர்களுடைய எல்லா பொருளாதாரமே அந்த குடிக்காக அவர்கள் செலவிட்டு விடுவார்கள். சிறியவற்றை புறக்கணிப்போர், சிறியவற்றை புறக்கணிப்போர், நம்பர் கம்மியாக இருக்கிறவங்க.
கேட்க ஆள் இல்லை அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் பயணிப்பவர்கள். சிறியவற்றில் புறக்கணிப்போர் சிறிது சிறிதாய் வீழ்ச்சியடையவர் என்று இந்த சீராக் ஞானாகமத்தில் 19:1 மிக நேர்த்தியான எச்சரிக்கையானது ஒவ்வொருவருக்கும் விடப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, நம்ம பார்க்குற இந்த பெரிய பெரிய மாலை மாளிகை, பெரிய பெரிய ஆடம்பரமான எல்லா கட்டிடங்களுமே அடித்தளமாக ஒரு சிறிய பகுதியை தான் வைத்திருக்கும், ஒரு சிறிய பகுதியை தான் வைத்திருக்கும். அந்த சிறிய பகுதியில் இருந்து தான் அந்த அழகான ஆடம்பரமான அந்த அரண்மனையாக இருந்தாலும் சரி, அந்த கட்டிடமாக இருந்தாலும் சரி, நீண்ட நாள் வருவதற்கு அந்த சிறிய கற்கள் தான் வழிவகுக்கும். எக்ஸாம்பிளா அந்த ஃபவுண்டேஷனில் இருக்கிற அந்த மூளைக்கல் என்கின்ற அந்த ஒன்றை பிடுங்குகின்ற போது ஒவ்வொரு சின்ன சின்னதாக இருக்கிற அந்த செங்கலை அந்த பெரிய ஆடம்பரமாக இருக்கிற அந்த கட்டிடங்களிலிருந்து எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கட்டிடம் இடிந்து விழுந்து விடும், கட்டிடம் இடிந்து விழுந்து விடும். இதுதான் இந்த சிறுமையாக இருப்பவர்களுடைய முக்கியத்துவத்தை நமக்கு கொடுக்கிறது. நம்ம பார்க்கும்போது சின்ன செங்கல் தானே, சின்ன பிரிக்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும், ஆனால் ரொம்ப சொற்பமானவர்கள் தானே அப்படின்ற ஒரு நிலைமை வரும். ஆனால் இதை யார் நேர்த்தியாக, இந்த சின்னம் சிறியவற்றில் யார் மிக அதிக கவனம் செலுத்தி நேர்த்தியாக தன்னுடைய வேலையை செய்கிறார்களோ அவர்களுக்கான வெகுமதியானது மிக பெரும்பான்மையாக இருக்கும். சிறிய விடயங்களை நம் வாழ்வின் பெரிய மதிப்பீடுகளாக அமைவதற்கான நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில கூட நடந்திருக்கும். சிறியவற்றில் நாம் எவ்வாறு ஒரு சில நேரங்களில் கவன சிதைவாக விட்டுட்டு இருப்போம், ஆனால் அது பெரிய ஒரு மாற்றத்தை நமக்கு கொண்டாந்துருக்கும். ஒரு சின்ன ஓட்டை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பலோ ஒரு படகையோ நம்ம விட்டுட்டா அது அந்த பெரிய கப்பலையும் அந்த படகையும் கடலுக்குள் மூழ்கடித்து விடும். அந்த சிறியவற்றுக்கு நாம் செலுத்துகிற அந்த கவனம்தான் அந்த பெரிய கப்பலையே காப்பாற்றுகிறது என்பதனை நாம் உணர்கின்ற நேரமாக இருக்கிறது. இறைவன் அந்த ஒரு ஆடுதானே என்கின்ற அந்த சிறியவற்றுக்கு அவர் கவனம் செலுத்தியிருக்கிறார் என்றால் நாமும் இந்த கவனத்தை மிக நேர்த்தியாக நாம் செலுத்த வேண்டும், அதுவும் சிதைவுபடாமல் செலுத்த வேண்டும் என்று நமக்கு இன்று சுட்டி காட்டப்படுகிறது. நிறைய நேரங்களில் நாம் சிறுமையாக்கப்பட்ட நேரங்கள், சிறியவர்களாக உணர்கின்ற நேரங்கள் பல இருக்கின்றன. இது வெறும் பொருளையோ நபர்களையோ வைத்து மட்டும் குறிப்பிட முடியாது. உடல் குறைவு சிறுமை, பணக்குறைவு சின்னது சிறுமை, முதுமை சிறுமை, ஆற்றல் குறைவு, இது போன்ற நிறைய சம்பவங்கள் நிறைய மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு சுழற்சியுமே இந்த சிறுமையை, இந்த சின்ன சின்ன விஷயங்களில் நாம் எவ்வாறு கவனம் செலுத்த வேண்டும். இந்த விஷயங்களில் உடல் குறைவு, பணக்குறைவு, முதுமை, ஆற்றல் குறைவு, இது போன்ற விஷயங்களில் மிக குறைவுபட்டவர்களாக, சின்னம் செல்லியவராக, நெளிந்தவர்களாக இருப்பவர்கள் ஏதோ பிறரை நம்பித்தான் அவர்களுடைய வாழ்நாட்களானது அமைந்திருக்கிறது. பிறர்கள் கொடுக்கின்ற அந்த பொருளாதாரத்தை வைத்துத்தான் அவருடைய வாழ்நாட்கள் நிறந்திருக்கிறது என்கின்ற ஒரு குறுகிய மனப்பான்மைக்குள் வாழலாம். ஆனால் இந்த சிறியவர்களுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழுகின்ற இறைவன் எப்போதுமே தன்னுடைய பராமரிப்பை நல்குகிறார். சிறியவதானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விட்டு போவது கிடையாது என்பதனை நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைப்பதாகத்தான் இன்றைய இந்த நற்செய்தியில் வருகின்ற இந்த உவமையானது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இறைவனுடைய பார்வையில் இந்த சின்ன சின்னது எவ்வளவு பெரிய அங்கமாக இருக்கிறது, எவ்வளவு இம்பார்ட்டன்ட் இருக்கிறதோ, நாமும் நிறைய நேரங்களில் இத்தகைய இம்பார்ட்டன்ட் நிறைய கொடுக்கணும். நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, நம்ம கீழே இருக்கிறவங்களை ஒரு நேரம் சில நேரங்களில் நாம் சிறுமைப்படுத்தி விடுவோம். அன்புக்குரியவர்களை, இவ்வாறாக ஒரு சொற்றொடர் இருக்கும், நீ யார் என்று உனக்கு தெரிய வைப்பது. எல்லா பொசிஷனும் ஒரு பவர் உங்ககிட்ட கொடுக்கும்போது யார் என்ற ஒரு உங்களுடைய சுய ஊட்டுதலானது வரும், வெளியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நேரங்களில் நமக்கு கீழே இருப்பவர்களுக்கு சிறுமையாக இருப்பவர்கள், நம்பர் குறைவாக கேட்க ஆள் இல்லாதவர்கள், எதிர்த்து பேச முடியாதவர்கள், தங்களிடம் இருக்கிற நியாயத்தை சொல்ல முடியாதவர்கள், இவர்களிடம் நம்முடைய கோபத்தை ஒரு சில நேரங்களில் இந்த மேல் அதிகாரிகள் காட்டுவார்கள். குறிப்பாக இந்த மேல் அதிகாரிகள் யாருக்கிட்ட காட்டுவாங்க அப்படின்னா தனக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட காட்டுவாங்க. அது உண்மையான ஒரு வீரமாக, அது உண்மையான ஒரு நிலைப்பாடாக இருக்க முடியாது. உண்மையாகவே நீ நீதி பக்கம் நியாயத்தின் பக்கம் நிற்கிறனா எப்போதுமே உனக்கு மேல் இருப்பவர்களிடம் நியாயமாகவும் நீதியாகவும் பேச வேண்டும். இந்த கீழ் இருப்பவர்களை நசுக்கி அவர்களுடைய வாய், அவர்களுடைய குரலை நாம் அகக்கின்ற போது அது ஆனது இறைவனுடைய இயேசுவினுடைய இந்த விழுமியமாக மதிப்பீடுகளாக வர இயலாது. இதைத்தான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய கிறித்துவமானது நமக்கு சொல்லிக் கொடுப்பதாக இருக்கிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயணிக்கின்ற போது, நம்ம குடும்பங்களாக இருந்தாலும் சரி, நம்ம பணி செய்கிற இடமா இருந்தாலும் சரி, இந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, நிறைய நேரங்களில் நம்ம சொல்கிற பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம சொல்கிற பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ ஆப்போசிட்டாக செய்வாங்க. இதையெல்லாம் கடந்து போவது தான் கிறித்துவம். இறைமகன் இயேசுவினுடைய வாழ்க்கையில் அவர் போதித்த போத கூட அவருடைய பேச்சை முழுமையாக நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டாங்க, கடந்து போயிட்டாங்க. இன்றைய ஊமையில் வருகிற இந்த ஆடு கூட அந்த ஆயினுடைய குரலுக்கு செவி சாய்க்கல, கடந்து போய்விட்டது. ஆனாலும் கூட அந்த ஆயன் அந்த ஆட்டை மறவாமல் தாங்கிக் கொள்கிறார். என்ன எந்த அளவுக்கு தாங்கிக்கிறார்னா, அது போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரமும் அதை தேடி செல்கிறார், அன்பை செலுத்துகிறார், அதை மீண்டும் மீட்டு எடுத்து வருபவராக இருக்கிறார். நம்முடைய குடும்பங்களில் கூட நம்ம வாழுகிற இந்த சக மனிதர்களிடையே, நான் சொல்கிற பேச்சு நீ கேட்கல, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நீ எப்படின்னா போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரங்களை நம்ம கை கழுவுற அந்த நிலைமை வரும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுமே அவரவருடைய எண்ணங்களுக்கு ஏற்றபோல் வாழ வேண்டும். அதற்கு குறைந்தபட்ச அந்த சுதந்திரம் உண்டு. ஆனால் குடும்ப தலைவர்களாக இருப்பவர்களோ, குடும்பத்தை நிர்வகிப்பவர்களோ, இந்த சமுதாயத்தை நிர்வகிப்பவர்களோ ஒரு சில நேரங்களில் குறுகிய மனப்பான்மையோடு நான் சொல்கிற பேச்சை கேட்கல, உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விட்டு போய் விடுவார்கள். உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் உண்மையாகவே ஒரு சில நேரங்களில் குழந்தைகள் பாதை மாறுகின்ற போது, குடும்ப உறவுகள் தீய வழியில் செல்லுகின்ற போது தண்டித்து திருத்த வேண்டும். அது இறைவன் செய்கின்ற வழி. கொஞ்ச நேரம் தட்டி ஒரு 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 தண்டனை கொடுத்து மீண்டும் அன்பால் இணைத்துக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு சுமூகமான அற்ற ஒரு உணர்வற்ற இந்த சமூகத்தினிலே இறைவனுடைய ஆசீரானது எப்போதுமே நம்பால் இருக்கிறது. நாம் எல்லோருமே அந்த ஆயனுடைய சொல்லை கேட்காதவர்களாக நிறைய நேரங்களில் இருந்திருக்கிறோம். நம்ம கடவுள் சொல்கின்ற சொற்களையும் அவருடைய செய்திகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிறோமா அப்படின்னா கிடையாது. நாம் நம்ம குடும்பங்களில் நீ நான் சொல்கிற பட்ச கேட்கல, உனக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கை கழுவிட்டு வந்து விடலாம். நம்ம அவங்களுக்கு நிறைய பனிஷ்மெண்ட் தரலாம், உளவியல் ரீதியாக நிறைய அவர்களுக்கு மன அழுத்தம் கொடுக்கலாம். ஆனால் கடவுளிடம் நம்முடைய சான்று இருக்கிறது. கடவுள் சுட்டி காட்டுகிறார். ஃபார் எக்ஸாம்பிள், கடவுள் வந்து மேலே இருந்துக்கிட்டு நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற கடவுள் இதுதான் முறை, இப்படி தான் நம்ம வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நமக்கு சுட்டி காட்டுகிறார். திருவிவிலியமும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆனால் அப்படி வாழுகிறோமா? கிடையாது. கடவுள் நான் சொல்கிறபடி நீ கேட்கல, திருவிவிலியத்தில் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கை இல்லை, ஆகையால் உன்னிடம் இருக்கிற இந்த அருள்மிக்க வாழ்க்கைகளை ஒன்று ஒன்றா எடுக்கிறேன் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற இந்த வாழ்க்கையானது குறைந்தபட்சம் எதுவுமே இல்லாமல் போகிவிடும். ஆனால் அனைத்தையும் கடந்தவராய் நம் தீய வழியில் நடந்தாலும் துளைந்தே போனாலும் அந்த ஆயன் நம்ம எவ்வாறு மீட்டெடுக்கிறாரோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பங்களில் நிறைய நேரங்களில் இந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ் சொல்கிற அந்த உறவு முறைகளுக்குள்ளே வந்தாலுமே நாம் அந்த ஆயனிடமிருந்து நமக்கான அந்த வாழ்வியலை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஆயன் அந்த ஆடு சொல்கிற பேச்சை கேட்காம தொலைந்து போனிருந்தாலும் கூட எவ்வளவு அன்பாக நேர்த்தியாக இறங்கி போய் பரிவுள்ளம் கொண்டு அதை மீட்டு வருகிற அந்த மனப்பான்மையானது நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். நம்முடைய குடும்ப உறவுகள் சுமூகமாக கட்டி அமைக்கப்பட வேண்டும். நாம் வாழுகிற இந்த சமூகமானது சுமூகமாக கட்டியெடுக்கப்பட வேண்டும் என்றால் நம்மிடம் இருக்கிற அந்த பகமை உணர்வுகளை நாம் வெறுத்து விட வேண்டும். அழகாக அந்த குழந்தை கேட்டிசன் கிளாஸுக்கு போயிட்டு வந்து சொன்னிச்சான், அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறியே என்னப்பான்னு கேட்கும்போது அந்த அம்மா கிட்ட சொன்னிச்சான் அந்த குழந்தை, கடவுளுக்கு வந்து மேக்ஸே தெரியலம்மா, கடவுளுக்கு வந்து மேக்ஸே தெரியலம்மா, அவர் ரொம்ப புவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிச்சான். இது உண்மையிலே ஒரு சில நேரங்களில் லாஜிக்காக இருந்தாலும் அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. கடவுள் வந்து ஒரு சில நேரங்களில் நம்ம செய்கிற செயல்களுக்கு ஏற்ற போல் நம்முடைய வாழ்க்கையை அவர் அளந்து அருள் வளங்களை கொடுப்பவர் அல்ல. எப்படியாக இருந்தாலும் நம்மை அவர் காக்கின்ற தெய்வமாக இருக்கிறார். ஆனால் அவருடைய அருளை பெற்றுக்கொள்ள கொடுக்கிற நாம் நிறைய நேரங்களில் குடும்ப உறவுகளோடு நீ என்னை இப்படி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் இந்த டைமு இப்படி என்ன சொல்லியிருக்கிற இன்சல்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமாக மனசில் பதிய வச்சுருப்போம். நம்ம நிறைய பேரை மன்னிக்காமல் இன்னமும் அவருக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருப்போம். அன்புக்குரியவர்களே, நாம் மன்னிக்க முடியவில்லை என்றால் கடவுளிடமிருந்து மன்னிப்பை பெறுவதற்கு தகுதியானவர்களாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கடவுளுடைய இரக்கத்தை நாம் வேண்டுகிறோம் என்றால் நாமும் அந்த இரக்கத்தை மக்களோடு, சக மனிதர்களோடு, குடும்ப உறுப்பினர்களோடு நான் வாழுகின்ற இடங்களில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்க வேண்டும். கடவுளுடைய அன்பை நான் பெற ஆசிக்கின்றேன் என்றால் நானும் அந்த அன்பை பிறருக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். மத்தேயு 11:28-20 சொல்கிறது, இது ரொம்ப கஷ்டம்தான், இது ரொம்ப கஷ்டம்தான். இந்த மனித உணர்வு என்பது நான் நல்லவனாக வாழ வைக்கணும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சா கூட, சரி கடந்து வாழலாம் என்று நினச்சாலும் கூட, நமக்குள் இருக்கிற அந்த அந்த செல்ஃப் சென்டரான அந்த லைஃப், சுயநலமிக்க ஒரு லைஃப், நம்ம எப்பவுமே ஒரு தன்னிச்சையாக நல்ல பாதையில் போகிறதுக்கு முடியவே முடியாது. அவங்க இப்படி பண்ணியிருக்காங்கல்ல, நீ இப்படி பண்ணுறதுல தப்பு கிடையாது, நான் கண்ணாடி மாதிரி, நீ என்ன காட்டுறியோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரங்களில் நம்ம குறுகிய மனப்பான்மையில் வாழ்ந்திருக்கிறோம். மத்தேயு 11:28-30 வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, பெருச்சுமை சோர்ந்து சுமந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்போது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, அந்த ஆயனுடைய மனநிலையை நாம் பெற்றுக்கொள்வோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மனநிலையை பெற்றுக்கொள்வோம். போடி அற்புதர் புனிதர் அந்தோனியாருடைய மனநிலையை பெற்றுக்கொள்வோம். அந்தோனியார் தன்னுடைய பணி வாழ்க்கையிலே அவருக்காக கொடுக்கப்பட்டிருக்க பங்குகளுக்கு செல்லுகின்ற போது மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் அவர்களுக்கோடு இருந்து அந்த இறைவனுடைய மனநிலையில் அந்த மக்களுக்காக பணியாற்றுவதுடைய நீட்சியாகத்தான் இன்று அவர் ஒரு புனித நிலைமைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார். நாமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாய்ப்பு, இந்த வாழ்வில் நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும், நிறைய நம்முடைய சொல்லாடல்களால் நாம் சண்டைகள் போட வரும், நிறைய நம்ம சொல்கிற பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனாலும் கூட இவற்றையெல்லாம் கடந்து இறைவனை என்னுடைய வாழ்க்கையில் நான் எவ்வாறு பிரதிபலிக்கிறேன், இந்த ஆயனுடைய மனநிலையோடு நான் எவ்வாறு பயணிக்கின்றேன். நிறைய நேரங்களில் நாம் எடுக்கிற முடிவை நம்மளாலேயே நியூ இயர் வரப்போகுது, இந்த வருஷம் இந்த ரெசல்யூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருட வருடம் ஒவ்வொரு ரெசல்யூஷனும் சூப்பராக எடுப்போம். ஆனால் நிறைய நேரங்களில் நாம் அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நம்ம பேச்சை நம்மளே கேட்க முடியல, ஃபாலோ பண்ண முடியல. அப்படி இருக்கையில் நம்ம வாழுகிற இந்த சமூகத்தில் முடிந்த அளவு பிறரை புரிந்து கொண்டு அவர்கள் நமது கோட்பாடுக்குள் வரவில்லை என்றாலும் அவர்கள் மிக சின்னதானே, பெரும்பான்மையாக எங்கடோ இருக்கிறாங்க, நீ ஒன்று போனால் போட்டோம் அப்படி என்கின்ற அந்த குறுகிய மனப்பான்மையில் விட்டு விடாமல் அந்த ஒரு ஆடையும் சேர்த்த அந்த ஆயினுடைய மனநிலையில் பயணிக்க வேண்டும். அவ்வாறு பயணிக்கின்ற போதுதான் ஒரு அழகான குடும்பமானது கட்டியமைக்கப்படும், ஒரு அழகான சமூகமானது உருவாக்கப்படும். அன்புக்குரியவர்களே, இது இயல்பாகவே இயல்பாக முடிஞ்சிருமா, சுகமாக இருக்குமானா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அப்படியெல்லாம் நம்மளால் எல்லோரையும் அனுசரித்து போக முடியாது. இதுதான் இந்த கிறித்துவ வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சேலஞ்ச். நம்மை இந்த கிறித்துவ வாழ்க்கையிலே சேலஞ்ச் பண்ண வைக்கிறது இந்த மனநிலையை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோமா? இந்த மனநிலையை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் கடவுள் நம்மை குறித்து பூரிப்படைவார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மனநிலை இவ்வாறாகத்தான் இருந்தது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் அவர் எப்போதுமே ஓடி சென்று அந்த சமுதாயத்தின் விளிம்பில் இருக்கிற மக்கள்கள், ஓரங்கட்டப்பட்ட மக்கள்கள், நோய்வாய்ப்பட்ட மக்கள்கள், புறம் தள்ளப்பட்ட மக்கள்கள், இவர்களையும் ஒன்று சேர்த்து தன் பால் ஈர்த்து கொண்டார்கள். நான் அழகாக ஒரு சில நேரங்களிலே இதெல்லாம் அனுசரிக்கின்ற போது வலிகள் ஏற்படுவது உண்டு, சொல்ல முடியாத ஒரு உணர்வுகள் வரும். நான் மைனர் செமினரில் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இங்கிலீஷ் எடுத்தது ஒரு மாஸ்டர் சொன்னார், உனக்கு அடிபட்டுடுச்சா, அந்த வலியை வந்து நீ என்ஜாய் பண்ணி அந்த வலியை ஃபீல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படிங்க நீங்கள் ஒரு வலி வலிக்குது, கை வலிக்குது, இது எப்படி நான் என்ஜாய் பண்ண முடியும்? அவர் சொன்ன ஒரு பதில், இந்த வருடம் இந்த வலி உனக்கு கிடைத்திருக்கும், நெக்ஸ்ட் டைம் உனக்கு வந்து கையில் அடிபடலாம், ஆனால் இப்போ கொடுக்குற இந்த உணர்வு எப்படி இருக்குதுன்னு நீ ஃபீல் பண்ணு, அதை என்ஜாய் பண்ணு. அடுத்த வருஷம் கூட இந்த வழியில் உங்களுக்கு அடிபடலாம், ஆனால் அது வேறு விதமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும், வேறு விதமான ஒரு வலியை கொடுக்கும். இந்த நேரத்தில் இருக்கிற அந்த வலியை நீ என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை நடத்தும் போது தான் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். ஐயையோ வலி வந்துடுச்சு, எனக்கு அடிபட்டுடுச்சு, ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட இருக்கிறவங்களாம் ஏன் இப்படி இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் ஓரம் கட்டி வைக்கிறேன், நான் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக வாழ்கிறவன் அப்படி என்கின்ற அந்த மனநிலையில் வந்தால் இறுதியாக எல்லோரையும் ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ஒத்த மனிதனாக ஒத்த நபராக நீங்கள் மட்டும்தான் நிற்க முடியும், ஒவ்வொரு மனிதனும் தான் நிற்க முடியும். இந்த சமூகம் என்பது பல்வேறு உணர்வுகளோடு மையமாக இணைந்து பின்னி சமூகமாக வாழுகின்ற இந்த சமூகத்தில் எல்லோருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அனைவரையும் நாம் ஒன்றிணைக்கின்ற போதுதான் உண்மையான இறையாட்சியும் உண்மையான கிறித்துவ மனநிலையிலும் நாம் பயணிக்கின்ற முடியும் என்பதனை உணர்ந்தவர்களாக இந்த தெய்வீக திருப்பலியிலே ஒருவரை ஒருவர் அன்பு செய்து இந்த சிறியவற்றுக்கு நாம் எப்போதுமே மதிப்பளிக்கக்கூடியவர்களாகவும் இந்த சின்ன சின்ன விஷயங்களிலே நாம் மிகுந்த ஆழ்ந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிப்போம். ஒவ்வொரு நாளுமே சின்ன சின்ன விஷயங்களிலிருந்தும் நம்முடைய வாழ்க்கையை தொடங்குகின்ற போது, நம்முடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்கின்ற போது அது முழுமை பெற்று நேர்த்தியான ஒரு வாழ்க்கையை மிக அழகாக கொடுக்கும். ஒரு திரைப்பட பாடல்கள் கூட மிக அழகாக இருக்கும். சின்ன சின்ன செயல்களில் தானா சொர்க்கம் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரைப்பட பாடலானது முடியும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை சின்ன சின்ன விஷயங்களாலே அழகுபடுத்தப்பட இருக்கிறது. இந்த சின்ன விஷயந்தானே அப்படின்னு சொல்லிட்டு தூரத்தள்ளி விட்டோம்னா அந்த சின்ன விஷயமானது நாளை நாம் அடைய போகிற அந்த உன்னத நிலையை தடுத்து நிறுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலே சின்ன சின்ன சிறு சிறிய விஷயங்களில் இறைமகனை பெற்றுக்கொள்ளவும் கிறிஸ்தவர்களாக வாழ இந்த தெய்வீக திருப்பலியில் ஒரு குடும்பமாய் இணைவோம்.